Hello friends, welcome to government job ideas. So தமிழக அரசுலேருந்து பாருங்கள், மாநகராட்சி ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு பதினோரு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரரூபா வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் லெவன்த் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது மாநகராட்சி ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்யூர்மெண்ட் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு வந்து வேரியஸ் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது medical officer level posting, staff nurse category, so உங்களுக்கு வந்து health inspector category, support staff, அதுக்கப்புறம் auxiliary nurse and midwife category, X-ray technician, so special educator category, occupational therapist, social worker, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் senior lab technician, lab cum store assistant கேட்டகரிக்கெலாம் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. இப்போ நீங்கள் லேப் கம் ஸ்டோர் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா, ஸோ டிப்ளமோவில் வந்து மெடிக்கல் லெபரட்டரி டெக்னீஷியனுக்கான கோர்ஸ் நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். அடுத்து சீனியர் லேப் டெக்னீஷியனுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா post graduate diploma in genetic diagnostics, இதெல்லாம் வந்து டிகிரியில் வந்து biotechnology, human genetics, molecular biology, medical laboratory technician இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தஞ்சாயிரரூபா சேலரி, நாற்பது வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். சோசியல் ஒர்க்கருக்கு வந்து பாருங்கள் மாஸ்டர் டிகிரியில் வந்து சோசியல் ஒர்க் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுபா சேலரி. ஸோ ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் பேச்சுலர் டிகிரி இல்லைனா மாஸ்டர் டிகிரியில் வந்து ஆக்குபேஷனல் தெரப்பிக்கான கோர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி மூணாயிரரூபா சேலரி. ஸோ ஸ்பெஷல் எஜுகேட்டருக்குமே வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரி இல்லை மாஸ்டர் டிகிரியில் வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் X-ray technician two years course முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பதிமூணாயிரத்தி முந்நூறுபா சேலரி. ஸோ அதுக்கப்புறம் ஏஎன்எம் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் எண்பத்தெட்டு வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் டுவெல்த்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏஎன்எம்க்கான கோர்ஸ் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பதினாலாயிரரூபா சேலரி. சப்போர்ட் ஸ்டாஃபுக்கு வந்து அறுபது வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள் எயித்து ஸ்டாண்டர்ட் தான் கேட்டிருக்காங்க. எயித்து நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி, நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் அறுபது வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் டுவெல்த்தில் நீங்கள் முடிச்சிருக்கணும். அதில் வந்து பயாலஜி இல்லைனா பாட்னி இல்லைனா ஜுவாலஜி படிச்சுட்டு ஸோ டென்த்தில் நீங்கள் வந்து தமிழில் வந்து ஒரு பாடமாக எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டூ இயர்ஸ் வந்து பாருங்கள் மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கான கோர்ஸோ இல்லைனா ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் இந்த மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் முடிச்சிங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பதினாலாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எலிஜிபிள். ஸ்டாஃப் ஸ்டார் ஸ்டாஃப் நர்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோவில் ஜென்ரல் நர்சிங் இல்லைனா மிட்வைஃப்ரி இல்லைனா வந்து பிஎஸ்சி நர்சிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரம் ரூபாய் சேலரி, ஐம்பது வயசு வரைக்கும் எலிஜிபிள். மெடிக்கல் ஆஃபீஸருக்குலாம் வந்து பாருங்கள் எம்பிபிஎஸ் டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அறுபதாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி இருக்கும். நாற்பது வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். எப்படி வந்து இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா இங்கே வந்து பாருங்கள் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க.
Chennai corporation dot gov dot இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைச்சி நீங்கள் வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அட்ரஸ்ஸு, சென்னை அட்ரஸ்ஸு. இந்த அட்ரஸ்க்கு வந்து லெவன்த்து ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து நேர்லேயும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் தபால் மூலமாகவும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். போஸ்டல்லையும் நீங்கள் அனுப்பலாம். அப்படி இல்லைனா நேரில் பக்கமாக இருந்தால் நேரில் கொடுக்கலாம். இந்த அட்ரஸ்க்கு வந்து லெவன்த்து ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, எக்ஸாம்லாம் கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வு மட்டும் வந்து இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. Thank you friends.